தயவு. பதிவு 30. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாந்திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் 63. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. விழுக்குளத்தார் அருவருக்கோ புழுக்குளத்தில் கடையேன். விழுக்குளத்தார் அருவருக்கோ புழுக்குளத்தில் கடையேன். மெய்யுரையேன் பொய்யுரையை வியந்து மகிழ்ந்தருளி. மெய்யுரையேன் பொய்யுரையை வியந்து மகிழ்ந்தருளி. முழுக்குளத்தோர் முடிசூட்டி ஐந்தொழில் செய்யனவே மொழிந்தருளி எனையாண்டு முதற்றணி பேரொளியே. முழுக்குளத்து ஓர் முடிசூட்டி ஐந்தொழில் செய்யனவே மொழிந்தருளி எனையாண்டு முதற்றணி பேரொளியே. எழுக்குளத்தில் புரிந்த மனக்கழுக்குளத்தார் தமக்கே எட்டாத நிலையே நான் எட்டிய பொன்மலையே. எழுக்குளத்தில் புரிந்த மனக்கழுக்குளத்தார் தமக்கே எட்டாத நிலையே நான் எட்டிய பொன்மலையே. மழுக்குளத்தார் போற்றே மணிமன்றில் நடம்புரியும் மானடத்து என்னரசே என் மாலை அணிந்தருளே. மழுக்குளத்தார் போற்றே மணிமன்றில் நடம்புரியும் மானடத்து என் அரசே என் மாலை அணிந்தருளே.
அருள் விளக்க உரை. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. நமக்கு அதிகம் வேண்டியவர்கள், நம்மால் மிகவும் மதித்து போற்றப்படுகின்றவர்கள் ஏதேனும் குற்றம் குறைவுடையவர்களாய் இருந்தாலும் கூட அவற்றை பெரிதாக நினைப்பதில்லை. லேசாக கருதி அவற்றை மறந்து ஏற்றுக்கொள்ளுவது சகஜம். இவற்றிற்கு நேர்மாறாக நமக்கு பிடிக்காதவர்கள் விஷயத்தில் சிறு குறையும் பெரிதாக்கப்படும், மன்னிக்கவும் மறக்கவும் முடியாததாய் இருக்கும். பரம காருண்யராகிய நம் பதிக்கு நாம் மிக மிக வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். ஆகையால் தான் நாம் எவ்வளவோ குற்றம் குறையுடையவர்களாய் இருந்தும் அவற்றையெல்லாம் குணமாக கொண்டு பெருங்கருணை பாலிக்கும் பெருமையை எப்படி புகழ்வது? விழுக்குலத்தார். விழுக்குலத்தார் மாசற்ற தூய மக்கள். அசுத்தத்தையும் தூய்மை இல்லாத காட்சிகளையும் சூழ்நிலைகளையும் காணக்கூட சகியார்கள். இவர்கள் அசுத்தமான கிருமிகள் நெளிந்து கொண்டிருக்கும் தோற்றத்தை கண்டாலே வெறுப்பார்கள். அப்படி நல்லோர் அருவருத்து வெறுக்கும் புழுக்களின் இனத்தை விட தாழ்ந்தவன் இக்கடையேன் என்று திருவடியில் விண்ணப்பித்துக் கொள்ளுகின்றார். இப்படிப்பட்ட நான் சொல்லுவதோ உண்மையும் அல்ல, பொய்யே ஆகவும் இருக்கும். அப்படி இருந்தும் கூட எனது பேச்சையும் வியந்து ஏற்று திருவுளம் மகிழ்கின்றாய் என்றால் தேவரீரது அருள் மாண்புதான் என்னே என குறிக்கின்றார். இங்கனம் கடையரில் கடையனாய் கிடந்த அடியனையும் கடைக்கணித்தருளியதோடு இல்லாமல் பூர்ணாலயம் அல்லது முழு குளம் என்னும் இடத்தில் அடியேனை அடைவித்து திருமுடியும் தரிக்கச் செய்து ஐந்தொழிலையும் புரிவாயாக என்று ஆசீர்வதித்து அருள்கின்றார். என்னை ஆட்கொண்ட தன்னிகரில்லா அருட்பேரொளி வண்ணர் என்கின்றார். பகுத்தறிவாம் மனத்திற்கு விஷயமாவதல்ல கடவுட்ஜோதி. அந்த மனம் எழுவகை பிறவியில் சிறந்ததாய் விளங்கும் மனிதனில்தான் ஒளிர்வது.
மனிதனில் விளங்கும் மனம் அபக்குவ நிலையில் ஒரு கழுமரம் போன்றிருக்கின்றதாம். இதிலே தான் தானே ஏறி மாய்கின்றான் மனிதன். அதாவது மனத்தில் கடவுள் ஒளி இல்லாததால் இருளும் அவா வெகுளி மயக்கம் என்னும் கழு முட்களும் மனிதனையே அழித்து ஒழிக்கின்றனவாம். பக்குவப்படுகின்ற போதோ அதே மனம் மனிதனை கழுவி தூய்மைப்படுத்தி இன்பில் விளங்கச் செய்யும் அருள் தன்மை கொண்டிலங்குவதாம். அபக்குவர் எட்டி பிடிக்க முடியாத உயரத்தில் இருக்கும் ஒரு நிலையானது நான் எட்ட அடைந்து சுகமாக வாழும் ஒரு பொன்மலையாக இருக்கின்றது என்கின்றார். மழுக்குலத்தார் போற்றும் மணிமன்று என கடவுள் அம்பலம் குறிக்கப்படுகின்றது. மழுவாவது தீப்பிழம்பு போன்ற ஒளிப்படை. இது சிவனது கரத்தில் இலங்குவதாம். அதாவது அன்பாகிய சிவஜோதியை அடியார்க்கு அருளும் குறியாக சிவபெருமான் காத்து ஒளிர்கின்றதாம், கரத்து ஒளிர்கின்றதாம். அந்த சிவஜோதியை கண்டவர்களே இங்கு மழுக்குலத்தார் என சுட்டப்படுகின்றனர். இவர்கள்தாமே அருட்பெருநடம்புரியும் பெருமானை அம்பலத்தே கண்டு துதிக்கின்றவர்களாவர். இவரை நம் வள்ளல் பெருமானும் வாழ்த்தி அருள் வாழ்வும் பெறுகின்றார். அடுத்து பாடல் எண் 64. திருச்சிற்றம்பலம். கலை கொடு கண்டு அறியாத புலைக்குடை குடியில் கடையேன். கலை கொடு கண்டு அறியாத புலைக்குடியில் கடையேன். கைதவனேன் பொய்த்தவமோ கருத்தில் உவந்தருளி. கைதவனேன் பொய்த்தவமோ கருத்தில் வந்தருளி. மலைக்குயர் மாதவி சேற்றி மணிமுடியும் சூட்டி. மலைக்குயர் மாதவி சேர்த்தி மணிமுடியும் சூட்டி மகனே நீ வாழ்க வாழ்த்திய என் குருவே மலைக்குயர் மாதவி சேர்த்தி மணிமுடியும் சூட்டி மகனே நீ வாழ்க என வாழ்த்தியே என் குருவே. புலைக்கொடியார் ஒரு சிறிதோ புலப்பட கண்டறியா பொன்னே நான் உண்ணுகின்ற புத்தமுதத்திரளே. புலைக்கொடியார் ஒரு சிறிதோ புலப்பட கண்டறியா பொன்னே நான் உண்ணுகின்ற புத்தமுதத்திரளே. விலைக்கரியா மாமணியே வெறுப்பரியா மருந்தே. விலைக்கரியா மாமணியே வெறுப்பரியா மருந்தே. விலங்கு நடத்தரசே என் விளம்பும் அணிந்தருளே. விலங்கு நடத்தரசே என் விளம்பும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை. அருட்பெரும் குருவால் அடையப்பெற்ற பெருவாழ்வு பற்றி குறிக்கின்றார். முதலில் ஒருவன் கல்வி அறிவும் இடம் பொருள் ஏவலும் உயர் குடிபிறப்பும் உடையவனாய் இருந்தால்தான் ஆண்டவர் திருவருளைப் பெற தகுதியானவன் ஆவானா? அவன்தான் வேதம் ஓதற்கு உரியவனா? மற்றவர்களுக்கு அவ்வுரிமை இல்லையோ? ஒருவனுக்கு பிறவி காரணமாக உரிமையும் பெருமையும் உடன் வருகின்றதோ என்ற ஐயங்களுக்கெல்லாம் விடையாக இது குறிக்கப்பட்டுள்ளதாகும். நம் வள்ளல் பிரான் உடற்பற்று நீங்கி ஆன்ம ஒழுக்கத்தில் பயின்று அனுபவிக்கின்ற நிலையில் எவரும் தானாய் தானே எவருமாய் இருப்பதை கண்டுள்ளார். ஆகையால் கலையறிவும் ஒழுக்க சீலமும் குடிபிறப்பு குன்றிய ஒருவனாய் தன்னையே இருத்தி திருவருளாலே உயர்வர உயர்ந்த பெருநிலையுற்றதை குறித்து பேசுகின்றார் இன்று. ஆகையால் தயவு. மீண்டும் பார்ப்போம். நம் வள்ளல்பிரான் உடல் பற்று நீங்கி ஆன்ம ஒழுக்கத்தில் பயின்று அனுபவிக்கின்ற நிலையில் எவரும் தானாய் தானே எவருமாய் இருப்பதை கண்டுள்ளார். ஆகையால் கலையறிவும் ஒழுக்க சீலமும் குடிபிறப்பும் குன்றிய ஒருவனாய் தன்னையே இருத்தி திருவருளாலே உயர்வர உயர்ந்த பெருநிலை உற்றதை குறித்து பேசுகின்றார் என்று. புலைக்குடி மக்கள் தூய்மை அற்றவர்கள், கல்வி நாகரீகம் இல்லாதவர்கள். அவர்களிலும் கடைநிலையில் இருக்கின்றவன் ஒருவனாம் தான். கலைக்கொடி என்றால் கல்வி தெய்வம், கல்வி தெய்வம் சகலகலா வல்லி சரஸ்வதியாம். அந்த தேவியினுடைய பார்வையே படாத குடிதான் இப்புலைக்குடியாம். அதில் முதலிலோ இடையிலோ கூட பிறவாமல் ஈற்றிலே பிறந்தவன் தான் என்று கொண்டு காட்டுகின்றார். இப்படிப்பட்டவனுடைய கைத்தவம், அதாவது வஞ்சகம், கபடம், பொய் எப்படியிருக்கும்? இவருடைய பொய்யான தவக்கோலமும் எப்படியிருக்கும்? இவைகளையெல்லாம் முழுமையாக அறிந்திருந்தும் உளமகிழ்வோடு அருள் செய்ய முற்பட்டும் பேரருளாளனின் பெருமையை எப்படி புகழ்வது? இவ்வளவு தாழ்ந்த அதல பாதாளத்தில் கிடந்த அடியேனையும் தேற்றி அருள் செய்து உயர் மலைக்கு நிகரான ஆசனத்தில் ஏற்றி அமர்த்தி அருள் பட்டமும் சூட்டி என் மகனே நீ நீடு வாழ்வாயாக என்று வாழ்த்து வழங்கிய சர்க்குருவே என அருட்பெரும்பதியை போற்றுகின்றார். மூன்றாம் அடியில் அருட்பொன்னாகவும் அமுதாகவும் பதியை கண்டு உரைக்கின்றார். இந்த அருட்பொன் இருக்கின்றதே உலகிகள் மிக விரும்பிக் கொள்ளும் உலோகம் அல்லவாம். உலக மக்கள் ஜீவகாருண்யம் இல்லாது புலை உண்டு கழித்திருக்கின்றவர்கள் புலை உடம்பையே தமது உடைமையாக கொண்டு பிழைத்து வருகின்ற கொடியவர்களாம். இவர்கள் ஒரு காலும் ஒரு சிறிதும் நமது அருட்பொன்னை காணார்களன்றோ?
அவர்கள் காணாத அந்த பொன்னே அருள் அமுதத் திரளாகி வந்து கிடைக்கப் பெற்றுள்ளதாம். அதனையே உண்டு பேருவகை கொண்டு விளங்குகின்றாராம். பின்னர் இந்த அருட்பதியை சிறந்த ஒரு மணியாக குறிக்கின்றார். உலக மணிகளை பொருளாளர்கள் விலைக்கு வாங்கிவிட முடியும். ஆனால் இதனை அப்படி வாங்கிட முடியாதாம். இந்த மணி அருளாளர்களுக்கே கிடைக்கும் பெருமை கொண்டதாம். அருள் இல்லா பெரும் பணக்காரர்களுக்கு கிடைத்தற்கரிய இந்த மாமணி அருள் உடைய ஏழையர்களுக்கும் லேசாக கிடைத்து விடுவதாம். மேலும் இது ஒரு என்றும் விரும்பக்கூடிய மருந்தாக கூறப்படுகின்றது. ஒருவனுக்கு மருந்தின் தேவை நோய் கண்டபோதே அவசியமாகும். நோய் இல்லாது நன்றாய் வாழும்போது மருந்து தேவைப்படுகின்றதில்லை. சிலர் நன்றாய் இருக்கும்போதே உடற்பற்றாலும் புலன் வேட்கையாலும் ஏதேனும் மருந்தை தினமும் உட்கொண்டு வருகின்றனர். பற்று காரணமாய் கொல்லப்படும் மருந்து உடல் ஏற வினை ஏறும், வினை ஏற உடல் ஏறும் என்ற நியதிக்கு ஒப்ப மேலும் மேலும் பிறவியில் பட்டு உழல்வதற்கே துணையாகின்றதாம். இதற்கு மாற்றாக நம் அருள் மருந்து உள்ளதாம். இதனை நாம் அகத்தில் கண்டு அனகத்தில் கொண்டு விடுவதால் நோயற்ற சுகப்பெரு வாழ்வில் என்றும் வாழலாம் என்று அறிய வேண்டும். ஆகையால் இந்த அருள் மருந்து எவருக்கும் எக்காலத்தும் தேவையான ஒன்றாகும். இதனை எவரும் வெறுப்பதற்கு இல்லை. விரும்பிக் கொள்ளுவதுதான் திருவுள்ள சம்மதமாம். அருள் ஒளியிலே விளங்குகின்ற இந்த நடராஜபதியை சொற்களாலே துதித்து போற்றி வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. விலங்கு நடத்தரசே என் விளம்பும் அணிந்தருளே என குறித்தார். விளம்பு என்றால் சொல் என பொருளாக்குவர். உண்மை விளங்காதபடி இருண்டிருக்கும் அறிவிலே அருள் விளக்கை ஏற்றி வைத்து அவ்வுண்மை நன்கு விளங்கும்படி விளக்கி காட்டும் சொல்லே விளம்பு என்ற பதத்தால் குறிக்கப்படுகின்றதாகும். ஆகவே இது அருள் விளம்பியாகவே இருந்து அருளை வழங்குவித்தல் வேண்டும் என்பது உட்கோள். அடுத்து பாடல் எண் 65. திருச்சிற்றம்பலம்.
மதம் என்றும் சமயம் என்றும் சாத்திரங்கள் என்றும் மன்னுகின்ற தேவரென்றும் மற்றவர்கள் வாழும் பதம் என்றும் பதம் அடைந்த பக்தர் அனுபவிக்கப்பட்ட அனுபவங்கள் என்றோ பற்பலவாவிருந்த விதம் ஒன்றும் தெரியாதே மயங்கிய எந்தனக்கே வெட்ட வெளியாயறிவித்து இட்ட அருள் இறையே. சதம் ஒன்றும் சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில் தனிநடம் செய்யரசே என் சாற்றும் அணிந்தருளே. மதம் என்றும் சமயம் என்றும் சாத்திரங்கள் என்றும் மன்னுகின்ற தேவர் என்றும் மற்றவர்கள் வாழும் பதம் என்றும் பதம் அடைந்த பக்தர் அனுபவிக்கப்பட்ட அனுபவங்கள் என்றோ பற்பலவாவிருந்த விதம் ஒன்றும் தெரியாதே மயங்கிய எந்தனக்கே வெட்ட வெளியாயறிவித்திட்ட அருள் இறையே. சதம் ஒன்றும் சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில் தனிநடம் செய்யரசே என் சாற்றும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை. அருட்பேர் இறைவன் அகிலமும் ஆகி விளங்கி கொண்டுள்ள உண்மையை தனக்கு அறிவிக்கப்பட்ட கருத்தை ஈண்டு குறிக்கின்றார். உலகில் மனிதர்கள் நன்மதியால் தெய்வ கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வகுத்து தொகுத்து வழங்கிய நூல்களே சமய மதம் கண்ட சாத்திரங்கள் எல்லாம். இவை பலவாக உள்ளனவாம். இன்னும் நிலையான பலகாலமாய் மனிதர்களால் மதிக்கப்பட்டு வருகின்ற தேவர்களும் அவர்கள் பதவி நிலைகளும் அந்த பதநிலை பெற்ற பக்தர்களும் அவர்களின் அனுபவங்களும் அனந்தமாய் விரிந்து விளங்குகின்றனவாம்.
இவைகள் யாவும் ஏன், எதற்காக, எப்படி தோற்றுவிக்கப்பட்டுள்ளன என அறிந்து கொள்ள மாட்டாமல் மயங்கி கிடந்தாராம் நம் அடிகளார் முதலில். திருவருளால் எல்லாவற்றையும் வெள்ளிடை மலையென அறிவிக்கப்பட்டு விட்டாராம். பின்னர் நிலைத்த வாழ்வுடன் விளங்கச் செய்யும் பெருநெறி கொண்டது இந்த சுத்த சிவ சன்மார்க்கமாம். இந்த பதி நின்றாடும் அருட்பொதுவிலே வந்து தரிசிக்கப் பெற்று எல்லோரும் வாழ்வடைய வேண்டிக் கொள்கின்றார். இது தனி நடனமாக போற்றப்படுகின்றது. ஒப்புயர்வற்ற ஐந்தொழில் நடனம் என்பது ஒன்று. மேலும் தான் தனியனாக இந்த அம்பலத்திலே இருந்து கொண்டு எங்கும் தானாய் நிறைந்து நின்று செயல்படுகின்ற உண்மை கொண்டது இத்திருநடனம் என்பது அருட்குறிப்பாம். எங்கும் பரிபூரணமாயிருந்தும் மறைந்து நின்று தன் உண்மையை முழுமையாய் வெளிப்படுத்தல் பொருட்டே புற பிரபஞ்சம் எல்லாமாயும் தோற்றியுள்ளதோடு முன் அடிகளில் குறிக்கப்பட்ட மதம், சமயம், சாத்திரங்கள், தேவர்கள், தேவ பதவிகள், பக்தர்கள், அவர்களின் அனுபவ நிலைகள் யாவுமாய் தோற்றி விளங்குவதையும் திரு அம்பலத்தே இருந்து கண்டுகொள்ளப்பட்டுள்ளதை தெரிவிக்கின்றார் நம் வள்ளலார். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.